ஹாய்ங்க, welcome back to Sankar S P K channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் தாங்க செய்ய போகிறோம். நல்லா மழை டைமில் இந்த மாதிரி நைட் டைம் சூடாக செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இது வந்து நீங்கள் சூடாக சாப்பிட்டா தான் டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். இது கூட நம்ம ஏதாவது பொட்டேட்டோ ஃப்ரை, பப்படம் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா வாங்க. ஃபஸ்ட் அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன். நீங்கள் வேணும்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மூணு தக்காளி, ரெண்டு வரமிளகா, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா பூண்டு கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் சேர்த்து செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடான உடனே கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. இது கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ அதுவும் நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம சின்ன வெங்காயத்தில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது கூட இப்போவே ரெண்டு வரமிளகா, ஒரு பச்சை மிளகாய், அப்புறமா நம்ம வச்சுருக்க அந்த பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ வந்து நம்ம மூணு தக்காளி நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போ நம்ம தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு நான் சேர்த்துருக்கேன். அதே ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கால் டம்ளர் வந்து பருப்பு சேர்த்துருக்கேன். அதனால் நான் ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளியுமே பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா பருப்பும் சேர்த்துருக்கிறதுனால, பருப்பு நான் இந்த டம்ளருக்கு கால் டம்ளர் எடுத்துருக்கிறதுனால நான் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன் பருப்புக்கு. சேர்த்துட்டு நல்லா அதுலேயே உப்பு உப்பு சேர்த்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க உப்பு கரெக்டாக இருக்கான்னு. உப்பு கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கணும். அப்போ தான் நம்ம அரிசி பருப்பு சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும் நமக்கு.
இப்போ பாருங்கள், அரிசி பருப்பை நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை அதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு வாட்டி இப்போவும் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. அவ்வளோதாங்க, ஈஸியான ரெசிபிங்க. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு நான் மூணு விசில் விட்டு இறக்கிட்டேன். உங்களுக்கு கொலைய நல்லா வேணும்னா அந்த மாதிரி நீங்கள் ஒரு நாலஞ்சு விசில் தண்ணியும் சேர்த்து வச்சுக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வேணும்னா மூணு விசில் நீங்கள் இறக்கிடலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது கூட நான் வந்து பப்படம் வச்சு சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வரேன். Thank you, bye.